நாளைக்கு கோவா போறோம். வேகமா விடிய மாட்டேங்குதே. விடிஞ்சிருச்சா? என்னடா இது, இன்னும் விடிய மாட்டேங்குது. எப்படா விடியும்னு காத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இருட்டாவே இருக்கே ரொம்ப நேரமாவே. எப்ப விடியும்? அப்பாடா, ஒரு வழியா விடிஞ்சிருச்சு. மோய் மோய், என்ன பண்றீங்க? எல்லாம் தூங்குறீங்களா? எந்திரிங்க எந்திரிங்க, ட்ரெயினுக்கு டைம் ஆயிருச்சு. எந்திரிங்க எந்திரிங்க. அம்மோய் அம்மோய், எந்திரி எந்திரி, விடிஞ்சிருச்சு. என்ன தூங்கிட்டு இருக்கியா? கோவா போக வேணாமா? ட்ரெயினுக்கு டைம் ஆயிருச்சு, வேகமா எந்திரி. கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்க. விடிஞ்சிருச்சு விடிஞ்சிருச்சு, கோழி கூவிருச்சு. எந்திரி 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 எந்திரிமா, எந்திரி எந்திரி எந்திரி. எந்திரிச்சிட்டேன்டா, எந்திரிச்சிட்டி. உனக்கு இருக்க ஆசை எனக்கு இருக்காதா? கிளம்புடா கிளம்புடா. சப்பா, முட்டுன முட்டுல எலும்பே உடஞ்சி போச்சு. எப்படி கோவா போக போறேன்னு தெரியல. சரி, நமக்கு எல்லா வேலையும் முடிஞ்சுச்சு, எல்லாத்தையும் பேக் பண்ணியாச்சு. அவளுக்கு ரெடி ஆகிட்டாளுகளா இல்லையான்னு தெரியலையே. எதுக்கு ஒரு ஃபோனை போட்டு கேட்பேன் என்ன பண்றாளுங்கன்னு. ஹலோ, அடடாடா, குளிக்கும் போதே ஃபோனெல்லாம் வரும். யார் ஃபோன் பண்றான்னு தெரியலையே. அறக்க பறக்க கிளம்பிட்டு இருக்கும்போது என்னப்பா இது? ஆ அக்கா, அடியே சிகப்பி சிகப்பி, என்ன எல்லாம் கிளம்பிட்டீங்களா என்ன? என்ன காலையில இருந்து ஒரு ஃபோனே காணா ஒன்னே காணா, என்ன பண்றீங்க? என்ன கிளம்பிட்டீங்களா இல்லையாப்பா? நாங்க எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ஆமா, என்னன்னு சொல்லுங்க, கிளம்பிட்டீங்களா இல்லையா? அக்கா சொல்லுக்கா சொல்லுக்கா, நீங்க தானா? இந்தா நான் கிளம்பிட்டு இருக்கேன், அறக்க பறக்க கிளம்பிட்டு இருக்கேன். பாத்ரூம்ல இருந்தேன். ஆமா, இந்த அவ்வளோக்கா குளிச்சுட்டுக்கா, குளிச்சு ட்ரெஸ்ஸை மாத்திட்டு அவ்வளோதான். பிள்ளைங்க எல்லாம் ரெடி ஆயிடுச்சுக்கா, நான் மட்டும்தான் பாக்கி. சட்டு போட்டு கிளம்பிடுறேன், ஒரு 10 நிமிஷத்துல கிளம்பிடுவோம்க்கா. நீங்க என்ன கிளம்பிட்டீங்களா? சரிடி சேப்பி, அப்படியே குளிச்சுக்கிட்டே இருக்காத, டக்குன்னு கிளம்பு. நாங்க எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சிட்டோம்ப்பா, நாங்க ரெடியா இருக்கோம். நீங்க ஓகேன்னு சொன்னா ரயில்வே ஸ்டேஷன் நோக்கி கிளம்பிடுவோம். டக்குன்னு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு சொல்லு. நீங்க அப்படியே வந்துருங்க ஸ்டேஷனுக்கு, நாங்களும் இப்படியே போயிடுறோம். சரிங்களா? டக்குன்னு கிளம்புங்க. சரிக்கா சரிக்கா, நீங்க எல்லா வேலையும் முடிச்சிட்டீங்களா? அவ்வளோதான், ஒரு 10 நிமிஷம் நான் ரெடியா இருவிக்கா. ஆமா, முனங்கெல்லாம் கிளம்பிருப்பா. ஆமா, 10 நிமிஷம் கழிச்சு நான் ஒரு ஃபோனை போடுறேன் அவளுக்கு. ஃபோனை போட்டு என்ன ஏதுன்னு கேட்டு உங்களுக்கு சொல்றேன். நீங்க அப்படியே ரயில்வே ஸ்டேஷன் வந்துடுங்க, நாங்களும் இப்படியே கிளம்பி வந்துடுறோம். சரியாக்கா? சரிடி சகப்பி, சரி சரி சரி, பாரு பார்த்து கிளம்பு. டேய் கருப்பா, என்னடா பண்ணிட்டு இருக்க? காலையில இருந்து என்ன ஆட்டம் போட்ட? எந்திரிமா எந்திரிமான்னு சொல்லி உயிரை வாங்கினியாடா. என்னடா பண்ணிட்டு இருக்க? கிளம்பிட்டே இல்லையா? பாத்ரூமுக்குள்ள போனேன், ஆளே காணா. டக்குன்னு கிளம்புடா. அம்மா, நான் ரெடியாத்தே இருக்கேன், நான் எப்பயே கிளம்பிட்டேன். ஆமா, படுத்து டீ பார்த்துக்கிட்டு இருந்தேன். நீனே உன் ஃப்ரெண்டு சகப்பிட்ட பேசிட்டு இருந்தியா? அவங்க என்ன சொன்னாங்க, கிளம்பிட்டாங்களா இல்லையா?
ட்ரெயின் மிஸ் ஆச்சு, தொலைச்சு போடும் எல்லாரையும். டக்கு டக்குன்னு போன மட்டும் எல்லாத்தையும் கிளப்புமா. நான் ரெடி, என் வேலை முடிஞ்சுச்சு. பேக் பண்ணியாச்சு, ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சாச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சுச்சு. நம்ம க்ளீனாக இருக்கான். என் புள்ள அழகா பாருங்க, நல்லா அழகா என் புள்ள கிளம்பிருச்சு. பார்க்க ஹீரோ மாதிரி இருக்கு. என் கண்ணே பற்றும் போல் இருக்கு. ஊரு கண்ணெல்லாம் என் பிள்ளை மேலதான் படப்போகுது. போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் என் பிள்ளைக்கு சுத்தி போடணும். சரிடா கருப்பா, போய் டீ பாரு, 10 நிமிஷம் கிளம்பிடும். ஓகே my dear mummy, நான் போய் டீ பார்க்குறேன். 10 நிமிஷம் தான் கிளம்பிடணும். ஓகே. அம்மா என்னம்மா ட்ரெயின் இன்னும் காணா? ட்ரெயின் ஒருவேளை போயிருச்சோ? நம்ம லேட்டா வந்துட்டோமா? எவ்வளவு நேரமா நிக்கிறது? அடியே தூங்கு மூஞ்சி, அபசகுணமாவே பேசாத, வாயை மூடிட்டு சும்மா இரு. ட்ரெயின் இன்னும் வரல. ட்ரெயின் வந்ததுக்கப்புறம் உன்னை தூக்கி உள்ள போட்டுடுறேன். கம்முன்ட்டு உட்காந்துரு உள்ள, சரியா? எதையாச்சும் பார்த்துட்டு கத்துன மண்டையில கொட்டி விடி. டேய் கருப்பா, ஏன்டா அந்த பிள்ளை திட்டுற? நீ யாரையாச்சும் வம்பிழுத்த உன்னை அப்படியே ட்ரெயின்ல இருந்து கீழே தள்ளி விட்டுரு பாத்துக்க, சரியா? வாயை மூடிட்டு சும்மா வரணும். நொய்யு நொய்னு பேசுற நீ அவ்வளவுதான். நான் சொல்றத எல்லாரும் கேளுங்க. உங்க எல்லாருக்கும் பாதுகாப்பு நான் தான், புரியுதா? என்னை மீறி உங்களை யாரும் தொட முடியாது. அதனால என் சொல் பேச்சை கேட்டுட்டே நீங்க நடக்கிறீங்க. என்னை எதிர்த்து யாராச்சும் பேசுனீங்க அப்புறம் அவ்வளோதான். நீங்க போற வழியில உங்களை எங்கேயாச்சும் இறக்கி விட்டு நான் பாட்டு போயிட்டே இருப்பேன், சரிங்களா? ஆமா, எல்லாரும் வந்தாச்சா? எல்லாரும் வந்தாச்சு. ஒரே ஒரு ஆள் வரல. அது யாரு? அதுதான் நம்ம கெட்ட கிழவி. அது எப்படியா இருந்தாலும் கரெக்டாக வந்துடும். நான் அதை பற்றி நம்ம பயப்பட தேவை கிடையாது, சரிங்களா? நான் சொல்றதை கேட்டுட்டு கம்முன்ட்டு வரணும்.
இதோ வந்துட்டேன். நான் எப்ப வருவேன் எப்படி வருவேன் யாருக்கும் தெரியாது. ஆனா ட்ரெயின் கிளம்புறதுக்கு முன்னாடி கரெக்டா வந்துருவேன். வந்துட்டோம்ல.
அதுதான் எனக்கு தெரியுமே கிழவி, நீ மிஸ் ஆகுவியா? அதெல்லாம் நீ கரெக்டாக வந்துடுவ. ஊர் சுத்துறதுக்கு தானே தெரியுற நீ. உன்னைய பத்தி எனக்கு தெரியாதா? சரி சரி, பேசிக்கிட்டே இருக்காம ட்ரெயின் வருதான்னு பாருங்க. ஐயா ஜாலி ஜாலி, ட்ரெயின் வந்துருச்சு. ட்ரெயின் வந்துருச்சு, எல்லாம் ஏறுங்க ஏறுங்க. எதுங்க முஞ்சி முன்னாடி வச்சுட்டு உள்ள போடுறேன். டேய், நான் தான் ஜன்னல் ஓரமா உட்காருவேன்.
இல்ல, எனக்கு தான் ஜன்னல் வேணும்.
இல்ல
நான் ஜன்னல் ஓரமா உட்காருவேன்.
அப்பாடா, ஒரு வழியா ஜன்னல் ஓரமா உட்காந்தாச்சு. அடியே சிகப்பி, ஜன்னல் ஓரமா நிக்காத, உனக்கு சளி பிடிச்சிக்கும். இங்கிட்டு வா, நான் வந்து உட்காரு ஜன்னல் ஓரமா. ஒழுங்கு மரியாதை அங்கனே உட்காந்துக்க. இந்த சைடு வந்த ஜன்னல் வழியா வெளியே தள்ளி விட்டுருவீங்க கெட்ட கிழவி, அங்கனே உட்காந்துக்க. எல்லாம் போய் தொலைங்க அங்கிட்டு. நான் ஜன்னல் ஓரமா உட்காந்துட்டு விடுங்க, ஆளை விடுங்க. எப்பா ஒரு வழியா கச கசன்னு ஆகி நல்லபடியா உட்காந்தாச்சு சீட்ல. ஷோ அப்பா.
அங்கிட்டே என் கருப்பு என்ன பண்றேன்? ஜன்னல்லையே எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னன்னு போய் பார்ப்போம். அம்மா அம்மா கொஞ்சம் தள்ளி நில்லும்மா, மறைக்காதம்மா. ஜன்னலோரமா உட்காந்துருக்க உனக்கு தெரியாதா? தண்டி உருவத்தை வச்சு ஜன்னல் அப்படியே மறைக்கிற, நீ தள்ளி போய் நில்லு.
அக்கா அக்கா இங்க வாங்க. அங்க என்ன சின்ன பிள்ளைங்க கூட நின்றுட்டு இருக்கீங்க? இங்கிட்டு வாங்க, நமக்கு தான் இங்கிட்டு ஜன்னல் இருக்குல்ல, இங்கிட்டு வாங்கக்கா. பிள்ளைங்க அங்கிட்டு ஜாலியா உட்காரட்டும்.
<laughs> அதுவும் சரிதான். அங்கிட்ட ஒரு ஜன்னல் இருக்கோ, பின்னாடி எல்லாம் ஜன்னலை தாப்பா இருக்கு. இந்த வரி வரி.
நீங்க எல்லாரும் என்னை மறந்துட்டீங்கல்ல? ட்ரெயின் வந்தோடனே எல்லாம் அரை பறக்க ஏறினீங்க. நீங்க யாராச்சும் நினைச்சு பாத்தீங்களா? வேக வேகமா வந்து ஜன்னல் ஓரமா உட்காந்துட்டீங்க. நான் பெட்டி படிக்கலாம் எடுத்து வச்சுட்டு வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. யாராச்சும் நினைச்சு பாத்தீங்களா? உங்களை நம்பி நான் வந்து பாருங்க என்ன சொல்லணும்.
அடி ஆத்தி, முனங்கனிய மறந்துட்டோமே.
அக்கா அக்கா நம்ம முனங்கனிய மறந்துட்டோம்க்கா. பின்னாடி வந்து பூதம் மாதிரி நிக்கிறாக்கா. நின்று அழுதுட்டு இருக்கா பாருங்க.
ஆத்தி ஆமா, அவளை மறந்துட்டோமே. சரி விடு விடு, நான் பேசி சமாளிச்சுக்கிறேன். ஓ வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருடி. அடியே முனகனி, எங்கடி போன நீ? உனக்காக நாங்க ஜன்னல் ஓரமா சீட்டை போட்டு இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். சரி நீ வர கொஞ்சம் லேட் ஆகும் போலன்னு தெரிஞ்சு சரி நாங்க அப்படியே ஜன்னல் ஓரமா உட்காந்துட்டோம். அவளை தாண்டி உன்னை எப்படி மறப்பனாங்க? அழுகாத அழுகாத கண்ணத்தோட.
அதெல்லாம் முடியாது. நீங்க என்ன சொன்னாலும் நம்ப மாட்டேன். நீங்க என்னை உண்மையாவே மறந்துட்டீங்க.
சரி விடுடி, அழுகாத விடுடி. 2 சமோசா வாங்கி தரேன் சரியா? உனக்கு 2 சமோசா கண்டிப்பா வாங்கி தரேன்.
அப்படியாக்கா? சரிக்கா சரிக்கா. சமோசானா நான் உலகத்தையே மறந்துடுவேன்.
வாய பாரு வாய, சமோசான்னு சொன்னோன்னு ஈன்னு இழுக்கிறா. வாடி வந்து உட்காரடி, வாடி ஜன்னல் வாடி வந்து உட்காரடி.
அக்கா அக்கா நல்ல வேளை எப்படியோ பேசி அவளை சமாளிச்சிட்டீங்க. இல்லைன்னு வைங்க கத்தனை கத்துல ட்ரெயினே நின்று இருக்கும்க்கா. ட்ரெயின் போற ஸ்பீடுக்கு இப்ப கத்தனை கத்துல ட்ரெயினே ரெண்டு துண்டா போயிருக்கும். நல்ல வேளை காப்பாத்திட்டீங்க ட்ரெயின்ல இருக்க எல்லாரோட உயிரையும்.
ஆமாடி ஆமாடி, சமோசான்னு சொன்னாலே வாயை பிளந்துருவாள்ல. அதே 2 சமோசா வாங்கி தரீங்க நீ ஈன்னு இழுக்க ஆரம்பிச்சிட்டா. இப்ப வரைக்கும் அப்படியே வச்சிருக்கா ஒரு ஈன்னு வாய. சரி எங்க போனாலும் இதுக்கு சண்டை போட்டுக்கிட்டே தான் இருக்குங்க. அதுக சின்ன பிள்ளையா நம்ம சின்ன பிள்ளையான்னு தெரியல. இந்த முனங்குன்னு என்னன்னா அழுகுது, சமோசான்னு சொன்னோன்னு ஈன்னு இழுக்குது. சரி இந்த கொடுமையெல்லாம் நான் பார்க்கணுமா? டேய் கருப்பா சும்மா இருடா. முனங்கு நீ காதுல விழுந்துற போது தோலை உரிச்சு போட்டு பார்த்ததுக்கு அப்புறம் வாயை மூடிட்டு வேடிக்கை பார்த்துட்டு வாடா.
அடியே ஒட்டுமுடி, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு செல்ஃபி எடுப்போமா? கிளைமேட்டு சூப்பரா இருக்கு. அப்படியே எல்லாரும் சேர்ந்து ஒரு செல்ஃபி எடுப்போம். அப்படியே எல்லாரும் ஒன்றா நெல்லுங்க.
அப்படி போடு. ஆமா கண்ணாடி, நீ சொல்றது சரிதான். நல்லா கிளைமேட் நல்லா இருக்கு. அப்படியே ஜன்னலோரமா அப்படியே வரிசையா உட்காந்து கிளிக்குன்னு ஒரு போட்டோ எடுத்துருவோம் சரியா? நல்லா தெளிவா எடுக்கணும். ஆமா
பாருங்க எவ்வளோ அழகா எடுத்திருக்குன்னு. எப்படி நாங்கெல்லாம் பெரிய போட்டோகிராஃபரு.
ஆ நல்லா இருக்கு கண்ணாடி, பரவாயில்ல பரவாயில்ல. இன்னைக்கு ஏதோ நல்லா எடுத்திருக்க, நல்லா இருக்கு நல்லா இருக்கு. என்ன கண்ணாடி ஒட்டுமுடி, என்ன பண்றீங்க? ஜோடி சேர்ந்துட்டீங்களா? எங்க போனாலும் நீங்க ஜோடி சேர்ந்துருவீங்க, உங்களை பிரிக்கவே முடியாது. கோவா பத்தி ஏதாச்சும் உங்களுக்கு தெரியுமா? அதெல்லாம் எதுவும் தெரியாதுடா கருப்பா, போய் தான் பார்க்கணும் கோவா எப்படி இருக்குன்னு. என்னமோ நீ என்னமோ 1000 தடவை போயிட்டு வந்த மாதிரி பேசுற, உனக்கு இதானே ஃபர்ஸ்ட் டைம்? எல்லாம் பில்டப் எல்லாம் கொடுக்காதடா. அடியே தூங்கு மூஞ்சி, என் பக்கத்துல உட்கார்ந்தது இல்லாம சிரிக்கிற நீ. இன்னொரு தடவை சிரிச்சுன்னு வச்சுக்க, அப்படியே உன்னை தூக்கி கொண்டு ஜன்னல் வழியா எரிஞ்சிரும் பாத்துக்க. வாயை மூடிட்டு சும்மா உட்காரணும். அம்மே அம்மேன்னு கத்திட்டு கிடந்த நீ அவ்வளவுதான் பாத்துக்க. டேய் போடா கருப்பா. ஏண்டி முனங்கினி, வாயை ஈன்னு வச்சிருக்கிய, வாய் அப்படியே போயிடாமடி, ஒழுங்கா வைய வாய.
ஆனா இருந்தாலும் உனக்கு ரொம்ப கொழுப்புக்கா. சரி அதெல்லாம் இருக்கட்டும், கோவா இதுக்கு முன்னாடி போயிருக்கியா? கோவா எப்படிக்கா இருக்கும்? அங்கே நம்ம ஊர் சாப்பாடெல்லாம் கிடைக்குமா? ஆ பீச் எல்லாம் எப்படி இருக்கும்? ஏதாச்சும் தெரிஞ்சா சொல்லேன் கோவாவை பற்றி.
அடி ஏண்டி முனங்கினி நீ வேற, கோவானால என்னன்னு தெரியாது எனக்கு. என் மையன் தான் போட்டு ஆட்டமா ஆடி அந்த கருப்பெண்ண போட்டு பாடா படுத்தி கிளப்பிட்டேன். அவன் தான் என்னமோ வந்துக்கிட்டு கோவாவில் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் நல்லா இருக்கும் ஆயுவிங்க. சரி போய் தான் பார்ப்போமேன்னு வீட்டுக்கார்ட்ட சொல்லி டிக்கெட்டை போட்டாச்சு. போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. வாங்க வாங்க. என்ன சகப்பி எதுவுமே பேசாம எனக்கு கம்முன்னு நிக்கிற? வந்ததுல இருந்து நீயும் அந்த சுடிதாரும் ரெண்டு பேரும் ஜன்னலை பார்த்த மாதிரியே இருக்கீங்க. அப்படி என்னதான் தெரியுது வெளியில? வாக்கா வாக்கா வந்து பக்கத்துல வந்து நின்னு பாரு, அப்பதே உனக்கு தெரியும் வெளியில என்ன தெரியுது. வா ஒடியா பக்கத்துல வா. ஆத்தாடி ஆத்தா, என்னடி ட்ரெயின் இவ்வளவு ஸ்பீடா போயிட்டு இருக்கு? ஆ ஜில்லு ஜில்லு காத்து வருது, நல்லா இருக்கே வெளி ஜன்னல் ஓரமா உட்கார்றது. அதே நீயும் சுடிதாரும் உண்மையே உட்காந்துட்டீங்களோ? ம் பிள்ளைங்க அங்கிட்டு உட்காந்துருச்சு, அவன் இங்கிட்டு உட்காந்துட்டான். ம் ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கேடி. சமோசா எதுவும் வித்துட்டு வராங்க பார்த்தா யாரையும் காணோம்.
<laughs> ஏக்கா வண்டி இவ்வளோ ஸ்பீடாக போய்கிட்டு இருக்கு, உனக்கு இப்போ யாரும் சமோசா வித்துட்டு வர்றது? அதெல்லாம் அடுத்த ஸ்டேஷனில் வண்டி நிற்கும்ல, அப்போதான் சமோசா கொண்டு வருவாங்க, அப்போ வாங்கிக்கலாம். எவ்வளோ வேணும் வாங்கி வச்சுக்கோங்க, சரியா? பஸ்ஸில் மாதிரிலாம் குறுக்க குறுக்கெல்லாம் யாரும் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஆமாம், நல்லா ஆசை பண்ணுறக்கா காமெடி நீ. <laughs> நம்ம அக்கா குண்டக்கா வீட்டை விட்டு வெளியில் எங்கேயும் போகாது, அதனால அதுக்கு ஒன்றுமே தெரியல. ஆனால் இன்னைக்கு என்னன்னா கோவா வரையும் டிக்கெட்டை போட்டு எல்லாரையும் கூட்டி போகுது. என்ன நடக்க போதோ பார்ப்போம்.